எல்லா தமிழ் ஆளுக்கு வணக்கம். இன்னைக்கு நான் வந்திருக்காங்க இப்போ அவத்ராஜ் டெக்ஸ்டைல்ல இப்போ வந்திருக்காங்க. சூரத்ல இருக்காங்க. இதா சூரத்ல பெரிய மேனுஃபேக்சர் இருக்காங்க. இதெல்லாம் வந்து சாரி, சூட், குர்த்தி எல்லா வெரைட்டி இருக்காங்க. நீங்க ஒரு டைம் இங்க வந்து விசிட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சூட் வேணும் சூட் இருக்காங்க, சாரி இருக்காங்க. இந்த மாதிரி சாரி வேணும்னா சாரில நிறைய வெரைட்டி இருக்காங்க. நான் ஒரு டைம் உங்களுக்கு ஃபுல்லா வெரைட்டி காட்டிக்கலாம். இது பாருங்க, இது ஃபுல்லா அவுட்லெட் இருக்காங்க. இதுல நிறைய வெரைட்டி போயிருக்காங்க. இது பாருங்க, சாரி வேணும் சாரில நிறைய வெரைட்டி இருக்காங்க. இது பாருங்க, இந்த மாதிரி வெட்டிங் கலெக்ஷன் வேணுமா, சில்க் சாரி வேணுமா, இந்த மாதிரி கேட்லாக் ஐட்டம் வேணுமா, நிறைய வெரைட்டி இருக்காங்க. நீ ஒரு டைம் இங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. என்ன ஐட்டம் வேணும், இந்த மாதிரி உங்களுக்கு டாப்ஸ் வேணுமா, இந்த மாதிரி குர்த்தி வேணுமா, இந்த மாதிரி வெரைட்டி நிறைய இருக்காங்க. நீங்க ஒரு டைம் விசிட் பண்ணிக்கோங்க, நிறைய வெரைட்டி இருக்காங்க. எல்லா தமிழ் ஆளுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம சில்க் ஐட்டம் பட்டு சாரி இருக்காங்க. தமிழ்நாடுல ஃபுல்லா போறாங்க. இப்போ இதில் ஃபுல்லா வெரைட்டி எத்தனை வந்திருக்காங்க. இதுல கம்மி ரேஞ்ச், ஹெவி ரேஞ்ச் ஃபுல்லா வெரைட்டி இருக்காங்க. பட்டு சாரி பார்க்கணும்னு பட்டு சாரி நம்ம கிட்ட வந்து 330ல இருந்து ஸ்டார்டிங் இருக்காங்க. கம்மி ரேஞ்ச்ல இருந்து ஹெவி ரேஞ்ச் நமக்கு எல்லா வெரைட்டி இருக்காங்க. ஒரு இதை வந்து நம்ம ஓன் ப்ராடக்ட் இருக்காங்க. நான் வேற கிட்ட யார்கிட்ட வாங்க மாட்டேன், ஃபுல்லா ஓன் ப்ராடக்ட் இருக்காங்க. சூரத்ல வந்தோம்னா சூரத்ல வந்துக்கோங்க. சூரத்ல நம்ம வந்து இப்போ பெரிய பில்டிங் இருக்காங்க. சுரானா 101ல இருக்காங்க. நம்ம கிட்ட ஷாப் நம்பர் இருக்காங்க 1004, 1004 நம்ம ஷாப் நம்பர் இருக்காங்க. இதெல்லாம் நீங்க வரணும், நம்ம கீழே நம்பர் இதுல கால் பண்ணிக்கோங்க, மெசேஜ் பண்ணிக்கோங்க. நிறைய வெரைட்டி நான் ஒரு வெரைட்டி உங்க காட்டிக்கலாம். இது பாருங்க, இந்த மாதிரி ஒண்ணு பட்டு சாரியில வேணும், பட்டு சாரியில நிறைய வெரைட்டி இருக்காங்க. இப்போ இது பாருங்க, ஃபுல்லா பட்டு சாரியில கலர் டிசைன் நிறைய இருக்குங்க. ஒரு டைம் வெரைட்டி பாத்துக்கோங்க. இதுல பாருங்க, துணி பாருங்க, துணி ஃபுல்லா சாஃப்டா துணி இருக்காங்க. நிறைய வெரைட்டி இருக்காங்க. இதுல இந்த மாதிரி நிறைய டிசைன் வேணும், டிசைன்ல நிறைய இருக்காங்க. இது பாருங்க, அப்புறம் இத மாதிரி பாருங்க, இது ஃபுல்லா பட்டு சாரி இருக்காங்க. இது பாருங்க, இது பாருங்க, இந்த முன்னாடி வந்து ஜாலர் வரும். இந்த மாதிரி பட்டு சாரியில நிறைய வெரைட்டி இருக்காங்க. நீங்க ஒரு டைம் இங்க வர்ணங்கி தேவை இருக்காங்க, ஃபுல்லா வெரைட்டி இருக்காங்க. இது பாருங்க, இது பாருங்க, நீங்க கீழே நம்பர் இதுல கால் பண்ணிக்கோங்க, மெசேஜ் பண்ணிக்கோங்க. நம்ம கிட்ட வந்து ஆன்லைன் ஃபெசிலிட்டி வேற இருக்காங்க. நான் உங்களுக்கு வீடியோ கால்ல செலெக்ஷன் பண்ணிக்கலாம். இது பாருங்க, இது ஃபுல்லா டேக் போட்டிருக்காங்க. இது பாருங்க, இந்த ஃபுல்லா ரேட் போட்டிருக்காங்க. நமக்கு ஓன் கம்பெனி ஃபேக்டரி ரேட் ஃபுல்லா டேக் இருக்காங்க. இதெல்லாம் இதை ஸ்கேன் பண்ணா ஃபுல்லா வெரைட்டி வந்துரும். இது பாருங்க, இந்த மாதிரி நிறைய டிசைன் இருக்காங்க, நிறைய வெரைட்டி இருக்காங்க. இது பாருங்க, பாக்ஸ்ல வேணும் பாக்ஸ்ல நிறைய வெரைட்டி இருக்காங்க. பிளாஸ்டிக் பாக்ஸ் வேணும் பிளாஸ்டிக் பாக்ஸ்ல நிறைய வெரைட்டி இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய டிசைன் இருக்கா. இது பாருங்க, இது பிளாஸ்டிக் பாக்ஸ் பார்க்கணும், இந்த மாதிரி பேக்கிங் வரும். இந்த மாதிரி ஃபுல்லா பேக்கிங் இருக்காங்க. இது வந்து வெட்டிங்கு போடணுமா, செல்லிங்ல போடணுமா, இந்த மாதிரி போடணும்னு போட்டுக்கலாம். நம்ம கிட்ட வெரைட்டி நிறைய ஒரு டைம் இங்க வர்ணக்கு தேவை இருக்காங்க. இது பாருங்க, ஃபுல்லா பினிஷிங் பாருங்க. துணியில நிறைய வெரைட்டி இருக்காங்க. இது மாதிரி இது பாருங்க,
पार्सल आज ही निकालो।
வெரைட்டி நிறைய இருக்கு. ஒவ்வொரு டைம் வர்ணக்கு தேவை இருக்காங்க. வாஷ் பண்ணுவோம், என்ன பண்ணுவோம், ஃபுல்லா கேரண்டி இருக்காங்க. நம்ம ஷாப்ல வந்தோம் ஃபுல்லா கேரண்டி இருக்காங்க. துணியில நம்ம கிட்ட என்ன இருக்காங்க, துணியில ஃபுல் கேரண்டி இருக்காங்க. இது பாருங்க, ஃபுல்லா கேரண்டி இருக்காங்க. இது ஒர்க் பாருங்க, கீழே ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது பாருங்க, இந்த மாதிரி நிறைய வெரைட்டி இருக்காங்க.
हैंडवर्क है, बढ़िया काम, सुंदर फैब्रिक आइटम है, 700 रुपये।
இது பாருங்க. அப்புறம் நான் ஒரு ஒரு வெரைட்டி உங்களுக்கு காட்டிக்கலாம். இது பாருங்க, இந்த மாதிரி ஒர்க் சாரி வேணும்னா இந்த மாதிரி பாருங்க. பட்டுல ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதை பாருங்க, ஃபுல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது பாருங்க, அது ஃபுல்லா ஒர்க் பாருங்க. இந்த மாதிரி நிறைய டிசைன் இருக்காங்க. ஃபுல்லா பினிஷிங் இருக்காங்க. இதுல நம்ம கிட்ட துணி வாங்கணும், துணியில ஃபுல்லா பினிஷிங் இருக்காங்க, ஃபுல்லா கேரண்டி இருக்காங்க. இது பாருங்க, கலர் பாருங்க, கலர் ஃபுல்லா சூப்பரா இருக்காங்க. ஒரு ஒயிட் கலர்ல டிஜிட்டல் பிரிண்ட் வேணும்னு இந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்ட் வேற இருக்காங்க. இது பாருங்க, ஃபுல்லா டிஜிட்டல் பிரிண்ட் இருக்காங்க. இந்த மாதிரி வெரைட்டி நிறைய இருக்காங்க. இது பாருங்க, பேக்கிங் இந்த மாதிரி வரும். பவுச் பேக்கிங் வேணும், பவுச் பேக்கிங் இருக்காங்க. பாக்ஸ் பேக்கிங் வேணும், பாக்ஸ் பேக்கிங்ல நிறைய வெரைட்டி இருக்காங்க. இப்போ சோப் ஃபேப்ரிக்ல பாக்கணும்னா இது பாருங்க, இது வந்து சோப் சில்க் இருக்காங்க. பட்டு சாரியில ஹெவி ரேஞ்ச். இது துணி பாருங்க எவ்வளவு இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய வெரைட்டி இருக்காங்க. இது பாருங்க, கலர் டிசைன் பார்க்கணும், கலர் டிசைன் நிறைய இருக்காங்க. இந்த பாருங்க, கலர் டிசைன் பாருங்க, இந்த மாதிரி ஃபுல்லா கலர் டிசைன் இருக்காங்க. நீங்க ஒரு டைம் கால் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா மெசேஜ் பண்ணிக்கோங்க. சூரத் வரோம்னா இந்த டைம்ல நம்ம கால் பண்ணிக்கோங்க, நம்ம வண்டி வந்து உங்க ஸ்டேஷன்ல உங்க நியரஸ்ட்ல இருக்காங்க. நமக்கு ஃபேக்டரி இருக்காங்க, நியரஸ்ட்ல இருக்காங்க. இந்த ஃபேக்டரிக்கு வந்து 50 இயர்ஸ் ஆயிடுச்சு. இப்போ 50 இயர்ஸ், 50 இயர்ஸ்ல நமக்கு வெரைட்டி இருக்கு. இது பாருங்க, அப்புறம் இந்த மாதிரி ஃபுல்லா சில்க்ல வேணும், சில்க்ல நிறைய வெரைட்டி இருக்காங்க. இது ஃபுல்லா சில்க் ஐட்டம் இருக்காங்க. சில்க்ல நிறைய வெரைட்டி, பாக்ஸ் ஐட்டம் வரும், பாக்ஸ்ல நிறைய வெரைட்டி இருக்காங்க. அப்புறம் குர்த்தி வேணுமா, குர்த்தி 3 பீஸ் 2 பீஸ் இந்த மாதிரி வேணும்னா நிறைய வெரைட்டி இருக்காங்க. நீங்க ஒரு டைம் ஃபுல்லா வெரைட்டி பாத்துக்கோங்க. நிறைய வெரைட்டி நீங்க ஒரு டைம் ஒன்னைக்கு இருக்காங்க. இங்க இப்போ இந்த மாதிரி பாக்கணும்னு நிறைய வெரைட்டி இருக்காங்க. இந்த மாதிரி பண்டல் பாக்கணும்னு இந்த மாதிரி பண்டல் இருக்காங்க. இது பாருங்க, இதை வந்து சைனா ஃபேப்ரிக் இருக்காங்க. இப்போ நியூ போறாங்க. இப்போ வெட்டிங்க்கு அப்புறம் பார்ட்டி வேர் டைப் இந்த மாதிரி நிறைய வெரைட்டி இருக்காங்க. இந்த மாதிரி பாக்ஸ்ல வேணும், பாக்ஸ்ல நிறைய வெரைட்டி இருக்காங்க. இதே மாதிரி நிறைய வெரைட்டி உங்க இங்க வண்ணைக்கு தேவை இருக்காங்க. கீழே நம்பர் போட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து கால் பண்ணிங்கோ, மெசேஜ் பண்ணிங்கோ, நிறைய வெரைட்டி இருக்காங்க. வணக்கம்.